திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் சுந்தரமூர்த்தி சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. ஏழாம் திருமுறை. தலம் திருப்பரங்குன்றம், பண் இந்தளம். திருச்சிற்றம்பலம். கோத்தீட்டையும் கோவலும் கோவில் கொண்டீருமை கொண்டுழல்கின்றதோர் கொல்லை சில்லை சேத்தேட்டு குத்தி தெருவே திரியும் சில்பூதமும் நீரும் திசை திசையென சோத்தேட்டு விண்ணோர் பலரும் தொழனும் அரை கோவணத்தோடொரு தோள் புடை சூழ்ந்து ஆர்த்தேட்டதும் பாம்பு கை கொண்டதும் பாம்பு அடிகேலும காட்செய அஞ்சுதுமே. முண்டம் தரித்தேர் முது காடுரை வீர் முழு நீருமை பூசுதீர் மூக்க பாம்பை கண்டத்திலும் தோளிலும் கட்டி வைத்தீர் கடலை கடைந்தீட்டதோர் நஞ்சை உண்டேர். பிண்டம் சுமந்தும் மோடும் கூட மாட்டோம் பெரியாரோடு நட்பினிதென்றிருந்தோம் அண்டம் கடந்த புறத்தும் இருந்தீர் அடிகேலும காட்செய அஞ்சுதுமே. மூடாய முயலகன் மூக்க பாம்பு முடைநாரியவன் தலை மொய்த்த பல்பே பாடாவரு பூதங்கள் பாய்ப்புலித்தோல் பரிசொன்றறியாதன பாரிடங்கள் தோடார் மலர் கொன்றையும் துன்னெருக்கும் துணை மாமணி நாகம் மறை கசை தொன்று ஆடாதனவே செய்திரெம்பெருமான் அடிகேலும காட்செய அஞ்சுதுமே. மஞ்சுண்ட மாலை மதி சூடு சென்னி மலையான் மடந்தை மணவாள நம்பி பஞ்சுண்டகல்குல் பனை மின் முளையால் உடுநீருளும் ஒன்றாயிருத்தலொளியீர் நஞ்சுண்டு தேவர் கமுதம் கொடுத்த நலமொன்றறியோ முக்கை நாகமதற்கு அஞ்சுண்டு படம் அது போக விடீர் அடிகேலும காட்செய அஞ்சுதுமே. பொல்லா புறங்காட்டகட்டாட்டொழியீர் புலாழ்வாயன பேயொடு பூச்சொழியீர் எல்லாம் அறிவீரிதுவே அறியீர் என்றிறங்குவன் எல்லியும் நல்பகலும் கல்லால் நிழல் கீழ் ஒரு நாள் கண்டதும் கடம்பூர் கர கோயிலில் முன் கண்டதும் அல்லால் விறகுன்றிலம் எம்பெருமான் அடிகேலும காட்செய அஞ்சுதுமே. தென்னா தெனாதெத்தனா என்று பாடி சில்போதமும் நீரும் திசை திசையென பல்நாள் மறை பாடுதிர் பாசுருளீர் படம்பக்கம் கொட்டும் திரு ஒற்றியூரீர் மன்னார் மொழியாளை ஓர் பங்குடையீர் படுகாட்டகத்தென்றுமோர் பற்றொழியீர் அண்ணாமலையே நின்றிராருளிரீர் அடிகேளுமக்காட்செய அஞ்சுதுமே. சிங்கத்துரி மூடுதிர் தேவர்கணம் தொழநீற்றிற் பெற்றம் உகந்தேருடுதீர் பங்கம் பல பேசிட பாடும் தொண்டர் தமை பற்றி கொண்டாண்டு விடவும் கில்லீர் கங்கை சடையேறும் கருத்தறியோ கண்ணு மூன்றுடையீர் கண்ணே ஆயிருந்தாள் அங்க துரு நோய் கலைந்தால கிளீர் அடிகேளுமக்காட்செய அஞ்சுதுமே. பிணிவண்ணத்தவல் வினை தீர்த்தருளீர் பெருங்காட்டகத்தில் பெரும் பேயும் நீரும் துணிவண்ணத்தின் மேலுமோர் தோளுடுத்த சுற்றுமாகத்தராய் சுண்ண நீரு பூசி மணிவண்ணத்தின் மேலுமோர் வண்ணத்தராய் மற்றும் மற்றும் பல்பல்வள வண்ணத்தராய் அணிவண்ணத்தராய் நிற்றிரெம்பெருமான் அடிகேலுமக்காட்செய அஞ்சுதுமே. கோளாளிய குஞ்சரம் கோளிழைத்தீர் மலையின் தலை அல்லது கோயில் கொள்ளீர் வேளாளிய காமனை வெந்தழிய விழித்தீரது அன்றியும் வேய்ப்புறையும் தோளாளுமை நங்கையோர் பங்குடையீர் குடூரையும் சோறும் தந்தாள கிளீர் ஆளாளியவே இற்றிரெம்பெருமான் அடிகேளுமக்காட்செய அஞ்சுதுமே. பாரோடு விண்ணும் பகலும் ஆகி பனிமால் வரையாகி பறவையாகி நீரோடு தீயும் நெடும் காற்றுமாகி நெடுவெள்ளிடையாகி நிலனுமாகி தேரோடவரை கெடுத்த கரக்கல் சிரம்ப திருத்தேரும் செய்கையெல்லாம் ஆரோடும் கூடாகடிகேளிதைகள் அடிகேமுமக்காட்செய அஞ்சுதுமே. அடிகேளுமக்காட்செய அஞ்சுதுமென்றமரர் பெருமானை ஆரூர நஞ்சி முடியாள் உலகாண்ட மூவேந்தர் முன்னே மொழிந்த ஆறுமோர் நான்குமோர் வென்றினையும் படியாயிவை கற்று வல்லடியார் பரங்குன்றம் மேய பரமனடிக்கே குடியாகி வானோர்க்குமோர் கோவுமாகி குலவேந்தராய்வின் முழுதாழ்பவரே. குடியாகி வானோர்கோர் கோவுமாகி குலவேந்தராய்வின் முழுதாழ்பவரே. திருச்சிற்றம்பலம்.
இப்பதிகத்திற்குரிய பெரிய புராண பாடல் எம்பெருமான் கழலேற்றறிவார் நாயனார் புராணம். திருச்சிற்றம்பலம். பரமர் திரு பரங்குன்றில் சென்று பார்த்தே பவரோடும் புறமேறி தார் கோயில் வளம் கொண்டு புகுந்து உள்ளிறைஞ்சி சிரமலி மாலை சடையார் திருவடி கீழ் ஆட்செய்யோம் அருமை நினைந்து அஞ்சுதுமென்று ஆரூரர் பாடுவார் கோத்திட்டை என்றெடுத்து கோதில் திரு பதிகை இசை மூர்த்தியார் தமை வணங்கி மூக்கோக்களுடன் முன்பே ஏத்தியவன் தமிழ் மாலை இன்னிசை பாடி பரவி சாத்திரார் சங்கரனார் தங்கு திரு பரங்குன்றில் இறைவர் திரு தொண்டுபுரி அருமையினை இருநிலத்து முறை புரியும் முதல் வேந்தர் மூவர்களும் கேட்டஞ்சே மறைமுன்னோள் மணிமார்பில் வன் தொண்டர் தமை பணிந்தார் நிறைதவத்தோர் அப்பாலும் நிறுத்தற்பதி தொழ நினைந்தார். திருச்சிற்றம்பலம். இறைவி ஆவுடை நாயகி அம்மை உடனுறை இறைவர் பரங்கிரிநாதர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.